நபியுடைய ஹதீஸும் அதுதான். லா யஃப்ரகு முஃமினுன் முஃமினா, ஒரு முஃமினான ஆண் இன்னும் ஒரு முஃமினான பெண்ணை குறை சொல்லி ஒதுக்கிவிட வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா குலுகன் ரதிய மின்ஹா குலுகன் ஆகர். நீங்க ஒன்றை வெறுக்கிறீங்க, ஆனால் நீங்கள் விரும்பக்கூடிய பல குணங்கள், பல நடத்தைகள், பல நடவடிக்கைகள் அந்த பெண்மணியிடம் இருக்கும். அதனால் அவைகளை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். இவர் இவருடைய உம்மாவோட நெருக்கமாயிருக்கிறார், கண்டிப்பா பெற்றோர்களோட இருக்கணும். ஆனா மறுமுனையில் மனைவியோடும் இரக்கமாக இருக்கணும். கணவனுக்குள்ள ஆக பெரிய சவால் அதுதான். தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய தாயையும் ஒரே சமயத்துல சமாளிக்கிறது தான் ஆண்களுக்குள்ள ஆக பெரிய சவால். பெற்றோர்களை மதிக்கணும், அவர்களுடன் அன்பு இரக்கமாக இருக்கணும். மறுமுனையில மனைவியுடனும் அன்போட இரக்கமாக இருக்கணும். அவர்களுடைய பேச்சையும் கொஞ்சம் கேட்கணுமே. ஆனா இன்றைக்கு என்ன நடக்குதுண்டா, நாங்க பேசுறத அவங்க கேட்கணும், அவங்க பேசுறத கேட்கறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அநேகமாக மனைவிமார்களுடைய பேச்சுகளை கேட்கணும், அவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்கணும். அநேகமான பிரச்சனைகளுக்குரிய தீர்வு என்னண்டா, அவங்க யார்கிட்ட கொட்டுவாங்க? அவங்களோட கல்புல. அதுல விசேஷமா இந்த பகுதியில இங்க காலையில நீங்க ஆண்கள் போறீங்க, இரவேல சிலவேல மிட் நைட் ஆகும் வாரத்துக்கு, காலை முதல் மாலை வரைக்கும் இரவு வரைக்கும் அந்த சின்ன வீட்டுக்குள்ள தானே அவர்களுடைய காலம் கழியுது. அப்ப அவர்களும் நினைத்து கொண்டிருப்பார்கள், கணவன் வந்ததோட அப்படி பேசணும், இப்படி பேசணும், அதை சொல்லணும், இதை சொல்லணும் என்று அவர்கள் நிறைய கற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனா எங்கட சில ஆண்கள் வீட்டுக்கு வந்ததோட அவங்க தான் கேள்வி கேட்கிறது, அதை நடந்துச்சு, அதையும் செய்யல, இதையும் செஞ்சீங்க, இப்படி ஏன் செஞ்சீங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க பேசுறத கேட்கிற மாதிரி அவர்கள் பேசுவதை நாங்க கேட்கணும். எங்களுக்கு ஆத்திரம், வேகம், ரோஷம் வார மாதிரி அவர்களுக்கும் ஆத்திரமும் வேகமும் ரோஷமும் வரும். அதையும் நாங்க இனம் காணணும், அதையும் நாங்க சகித்து கொள்ளணும், அதையும் நாங்க பொருந்திக் கொள்ளணும். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக ஜட்ஜ் ஜட்ஜாக இருந்தவர், அவர்கிட்ட நூற்றுக்கணக்கான கேஸ்கள் வந்திருக்குது. அவர்கிட்ட கேட்கிறாங்க, அதிகமான திருமணம் முடித்த ஜோடிகளுக்கு மத்தியில டிவோர்ஸ் ஏற்படுவதற்குரிய காரணம் என்ன? அவர் சொன்னாரு, ரெண்டே ரெண்டு காரணம். ஆண்களுடைய அவசர புத்தி, பெண்களுடைய மடத்தனமான பதில். ஆண்கள் அவசரப்பட்டது ஒன்று பேசினா நாங்களும் பேசுவோம். ஏன் அவங்களுக்கு வேகம் வருதா, அவர்களுக்கு ரோஷம் வருதா, நாங்க கொஞ்சம் அமைதியாகணும். அவர்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டாங்களா மன்னிக்கணும், மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கொடுக்கணும். எங்களால தவறு நடந்தா நாங்களும் மன்னிப்பு கேட்கணும். நாங்களும் மலக்குமார்கள் அல்ல அல்லவா? ஆண்களாலும் தவறு நடக்கலாம், ஆண்களாலும் சில நேரங்களில் மிஸ்கள் நடக்கலாம். அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் என்று விரும்புகின்ற நாங்கள், நாங்க மன்னிப்பு கேட்கணும் என்று அவர்கள் அதில் என்ன இருக்குது? இன்றைக்கு அதிகமான இடங்கள்ல ஏற்றுக்கொள்றது இல்ல. நான் சொன்னா சரி, நான் வாபஸ் வாங்க மாட்டேன், நான் சொன்னதை திருப்பி எடுக்க மாட்டேன். இந்த பிடிவாதத்தினால தான் எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து வாழ்கிறார். உங்கள்கிட்ட வேலை செய்யற வேலைக்காரர், உங்கள்கிட்ட வேலை செய்யற ஊழியனா ஒரு நாளைக்கு எழுபது தடவை மன்னிங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எழுபது தடவை எங்கள்கிட்ட வேலை செய்யறவர்களை மன்னிக்க சொன்னா எங்களோட மனைவிமார்கள் வேலைக்காரர்கள் அல்ல, அவர்கள் எங்களோட லைஃப் பார்ட்னர், எங்களோட வாழ்க்கை துணைவி, எங்களோட சேர்ந்து வாழக்கூடிய அந்த பெண்மணி. அவர்களை எத்துணை தடவை நாங்க மன்னிக்கணும். இப்ப இன்னும் பல வழிகள்ல நாங்க இங்க எங்கட நாடுகள்ல வீட்டிலிருந்து வெளியில வந்தா பல இடங்கள்ல சொறி கூறுகிறோம். மார்க்கெட்ல, பஜார்ல, பஸ்ல, ட்ரெயின்ல எங்கெங்கேயாவது ஏதாவது பை மிஸ்டேக் நடந்துட்டா சொரி மன்னிச்சுக்கோங்க. ஆனா இவங்க எல்லார்ட்டையும் மன்னிப்பு எங்களை கேட்கலும், எங்களோட வைஃப் எங்களை கேட்கலாதா? நாங்க ஏதாவது ஆத்திரப்படுற மாதிரி பேசினோம், வெளியில வந்து சொரி டார்லிங் நான் தவறுதலா பேசிட்டேன், ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு உண்டு, சொரி மன்னிச்சுக்கோங்க, நீங்க இன்றைக்கு மிச்சம் நான் பேசின பேச்சால நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க, மன்னிச்சுக்கோங்க. ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு உண்டு, ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் உண்டு. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதுல ஷைத்தான் எங்களோட விளையாடி கொண்டிருக்கின்றான். இந்த மாதிரி நாங்க செஞ்சா அவர்கள் எங்களோட தலைக்கு மேல ஏறுவாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இல்ல, அதற்கு மாற்றமாக நாங்க மன்னிக்க மன்னிக்க, நாங்க அவர்களுடைய பேச்சுகளை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் உள்ள அந்த உறவு இன்னும் பலமாக ஆகும்.